ஆரம்பமாக என்றது கேள்விக்கணிகள் தோப்போடு செல்வி நித்யானந்தனர்கள். வணக்கம்.
வணக்கம் வாணிமோகன் அவர்களுக்கும் அதிபர் அவர்களுக்கும் இன்று இணை பயிற்சியாளர் தர்சினி சண்முகநாதன் அவர்களுக்கும் இணைந்திருக்கும் பாமுக அன்பு உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என் இனிய இனிய காலை வணக்கத்துடன் இன்று கேள்விக்கணை வாரம் அறுநூற்றி இருபத்தி எட்டோடு இணைந்திருக்கின்றோம்.
கோ பயிற்சியாளர்.
பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. இரட்டை கிளவி நீங்களா சிலதுகளை உணர்ந்து போடுங்கள். கடகடன்று போட்டு பாருங்கள். கிடுகிடு கடகட மடமட. மட மட என்பது சரியான பதில். முன்னுக்கு நீங்கள் போடுங்கள். என்று சேற்றில் விழுந்தேன். சரசர சபசப சத சத. சத சத என்பது சரியான பதில். என்று ஆனது சோறு. கொழு கொழு கொல கொல குழு குழு. கொல கொல என்பது சரியானது. எதிர்ச்சொல் மன்னித்தல். பிரக்கெட்டுக்குள் இருப்பதை கவனித்தீர் சரி. சரி தவறு. இது பல தடவை போட்டிருக்கிறேன். பிழை என்பது சரி என்று போட்டிருக்கிறீர்கள். நான்கு நான்கு பேர். மூன்று சுழி ஒன்னா வர வேணும். எதிர்ச்சொல் தூறல் அடைமழை. சரி பிழை. பிரக்கெட்டில் போட்டிருப்பதுதான் உங்களுக்கு எதிர்ச்சொல் ஒத்த சொல்லில் முக்கியமானது. சரியானது. தூறல் என்றால் அடைமழை என்பது பிழை என்று போட்டிருக்கிறீங்களே மூவர்.
ம்.
எதிர்ச்சொல் இயற்கை செயற்கை. சரியானது. அல் இரவு பூமி அறம்.
இரவு என்பது சரியானது. முந்திரியின் தாயகம் பிரேசில், உருகுவே, இந்தியா.
காணாத
பிரேசில் என்பது சரியானது. வாழையின் தாயகம் இரண்டு வாரத்துக்கு முன்னர் தந்திருந்தேன். Malaysia, Thailand, India. India என்பது சரியானது. வெங்காயத்தின் தாயகம் நெதர்லாந்து, போலாந்து, இந்தியா. அட, அது நெதர்லாந்து என்று வந்ததை இங்கிலீஷில் வந்து இந்தியா என்பது சரியானது. வடமொழி விசாரம். அழித்தல், கவலை, பற்று.
சார்ஜ் இல்லை.
கவலை என்பது சரியானது.
ரெண்டும் சரி. ஆ ஓ நன்றி.
ஓ.
ரஜினி, நேவிஸ் அக்கா, சரோஜினி அக்கா, கலைவா பத்மினி, கலைவாணி, ஜெயமலர், ஜெயா அக்கா, லோஜினி, நகுலவதி, சாந்தினி திரையரங்கன். ஓகே. வஸ்திரம். கலன், அணி, ஆடை. ஆடை என்பது சரியான பதில். புறமொழி அங்கீகாரம். திக்கற்றவர், ஒப்புதல், கைப்பற்று. ஒப்புதல் என்பது சரியானது. கான் என்றால் பால், கான் காடு. உங்களுக்கு பதிலுக்கு இலகுவாக போட்டிருக்கிறது, சிந்திச்சு பாருங்கள். வனம் என்பது சரியான பதில்.
கண் என்பது உறுப்பு, உங்களுக்கானது ஹெட் ரெண்டு சொல்லி. குட்டி அற்பம் உறுதி. உறுதி என்பது சரியானது. பாரதிதாசன் அவர்களுடைய இயற்பெயர் சுப்பிரமணியன், கனக சுப்புரத்னம், சுப்பிரமணியன். கனக சுப்புரத்னம்.
ஓ, வாழ்த்துக்கள் ஜே.
லோஜினி.
வாழ்த்துக்கள் ஜெய் ஜெய் லோஜினி.
சூப்பர் சூப்பர். ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளிகளுடன் லோஜினி அவர்கள் முதலிடத்தை பெற்றிருக்கின்றார். யாக்கா ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு, ஜெயமலர் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தெட்டு.
நாலு மஞ்சள்.
மூவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். தர்ஜினி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு, கலைவாணி மோகன் ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது, நேவிசக்கா ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சரோஜினி அக்கா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு, பத்மினி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நகுலவதி ரெண்டாயிரத்தி முப்பது, சாந்தினி துரையரங்கன் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. பதினோரு உறவுகள் இணைந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மிக மிக சிறப்பு. இன்றைய கேள்விக்கணை வாரம் அறுநூற்றி இருபத்தி எட்டுடன் இணைந்து சிறப்பித்த அன்புறவுகளுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய கேள்விகளும் பதில்களும் வருகின்றது. இரட்டை கிழவி மரம் மட மட என முறிந்தது, சத சத என சேற்றில் விழுந்தேன், கொல கொல என்று ஆனது சோர்வு. எதிர்ச்சொல் மன்னித்தல், மூன்று சுழி இண்ண வரும் தண்டித்தல். தூறல் அடல் அடைமழை என்பது சரியானது. இயற்கை செயற்கை என்பதும் சரியானது. அல் என்பது இரவு. இப்பொழுது முந்திரிகையின் தாயகம் பிரேசில், வாழையின் தாயகம் இந்தியா, வெங்காயத்தின் தாயகம் இந்தியா. வடமொழி விசாரம் கவலை. வஸ்திரம் ஆடை. அடுத்து புறமொழி அங்கீகாரம் ஒப்புதல். கான் என்பது பார், உங்களுக்கானது கான் என்பது காடு வனம். கண் என்பது ஒரு உறுப்பு, உங்களுக்கானது கண் என்பது உறுதி. பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்னம். தேசிய உயிரினம் தன்சானியாவின் ஒட்டகச்சிவிங்கி. சுவாசிலாந்து நாட்டினுடைய தேசிய மிருகம் மான்.
அடுத்து விவி அல்லது வைவை என்று சொல் விவி என்று சொல்வது இணையலை. அடுத்து ஆன்லைன் ஆன்லைன் கேள்வி வந்திருந்தது. இயங்கலை. வெப்சைட் என்பது அளாவி. கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை, அதில் முதல் கிரவுண்டில் விளையாடுபவர்கள் பதினோரு பேர், மற்றவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு ஏதாவது என்றால் தான் அவர்களை எடுப்பார்கள். வானொலியின் தந்தை மார்க்கோனி. எதிர்ச்சொல் வேலன். வெறியாட்டாளன் முருகன் என்பதும் வேலனுக்கான ஒரு ஒத்த சொல். மாதர் மகளிர் என்பது சரியானது. எல்டிடி என்பது லிமிட்டட். இடி என்பது விரிவாக்கம் எடிட்டர் எடிஷன். ஐபிஎம் என்பது இன்டர்நேஷனல் பிசினஸ் மெடிசைன். தமிழ்ச்சொல் லட்டு கோலினி. சோப் என்பது வளவை. நெல் மரபுச்சொல் தாள். புலி மரபுச்சொல் கொட்டை. பறவை தீவு என அழைக்கப்பட்டது நியூசிலாந்து. ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் வந்து பி டி உஷா. அடுத்து அதிக நாடுகளை கொண்ட கண்டம் ஆப்பிரிக்கா. சேரன் தீவு என அழைக்கப்பட்டது இலங்கை. நானா என்பது நெருப்பு, மன்னிக்கவும், கானா என்பது நெருப்பு, நானா என்பது சிறப்பு. பொல் ஆட்சி பொழிலாட்சி பொள்ளாச்சி. நாலு கோட்டை சிவகங்கை. ஓரம் சொன்னவன் ஆருக்கும் ஆகான். முதலாவது தேசிய சரக்குந்து தானுந்து ஓட்டப்போட்டி இடம்பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அடுத்து திருத்தந்தை இரண்டாம் அருளப்ப சின்னப்பர் வியட்நாமில் நூற்றி பதினேழு மாவீரர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு புனித பட்டமளித்த செய்திருந்தார். நிறைவான கேள்வி. குவைத் ஐக்கிய ராச்சியத்திடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு விடுதலையை அறிவித்திருந்தது. இன்று இணைந்து சிறப்பித்த அனைவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். முதல் குறிப்பிட்ட குறிப்பாக சொன்ன ஜெயம் ஜெயமலர் சொல்லியிருந்தார்கள், ஈதினி சொல்லியிருந்தார்கள், தரணிகா, வாணி, தர்ஜினி, nadamohan என்று சொல்லியிருந்தார்கள், சிவமணி சொல்லியிருந்தார்கள், அபிராமி சொல்லியிருக்கிறார்கள், தவமலர் சொல்லியிருக்கிறார்கள், நேவி சக்காவும் சொல்லி இருக்கிறார்கள். சரி, நகுலும் சொல்லி இருக்கிறீர்கள்.
பாருங்கள். பிறகு பார்த்து உங்களோட புள்ளிகளை பா பார்க்கல உங்களுக்கு தெரியும் சரியாக சொல்லியிருந்தீங்கள் என்று. இன்று இணைந்து சிறப்பித்த அன்புறவுகள் உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு, தொழில்நுட்பத்தில் உதவி புரிந்த வாணிமோகனுக்கும் இணை பயிற்சியாளர் இன்று சிறப்பாக பணியாற்றிய தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கும் கலந்தந்து வளப்படுத்தும் அதிபர் அவர்களுக்கும் இணைந்து சிறப்பித்த அன்பு உறவுகள், முக்கியமாக இன்று பின்னேரத்துக்கு உங்களது புள்ளிகள் போடப்பட்டுவிடும், தயவு செய்து அதை பார்த்து கொள்ளுங்கள் என்று உங்களிடம் அன்பாக கூறி மீண்டும் விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன்.
கோ பயிற்சியாளர்
நன்றி அன்புறவுகளே, நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி வாணி, நன்றி, நன்றி, நன்றி,
மிக சிறப்பு அக்கா, மிக்க மிக்க நன்றி. விடுமுறைக்கு முன்பான உங்கள் வ- தொகுப்பு பணிகளுக்கும் இந்த வாரம் இரண்டு தலைவர் செய்திருக்கின்றீர்கள். மிக சிறப்பு. பறக்க சிறக்க சிறக்க பறக்க மீண்டும் விடுமுறை மிக சிறப்பாக கழித்து வர வாழ்த்துக்கள் எல்லோருமாக இணைந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றாக அமையட்டும்.
நன்றி, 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 நன்றி,
என்ஜாய் பண்ணுங்கோ.
நான்
மிக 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 அழகான சிறப்பான ஒரு தொகுப்பை செவிமடுக்க முடிந்தது. மிக சிறப்பு. அதுவும் விடுமுறை போக முதல் நான் செய்துட்டு போகணும்னு மிக உற்சாகமாக செய்த உங்களுக்கு, அதே வேளையில அவ்வளவு அழகாக இணைந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் விடுமுறை சிறக்க மன நிறைந்த வாழ்த்துக்கள்.
நன்றி, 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 வணக்கம்.
நானும் வாழ்த்துகிறேன் செல்வி உங்களை. நீங்களும் நீங்களும்
நான் கவிதையோட இணைந்து கேட்கிறேன்.
நீங்களும் இந்த தொகுப்புல இணைந்து நீங்களும் இந்த தொகுப்புல இணைஞ்சு அப்புறம் சிறப்பாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி உங்களுடைய பிரயாணங்கள் எந்த விதமான தாமதத்துக்கும் நல்ல விதமாக இருந்து.
நன்றி, நன்றி. நான் வாணி, நீங்கள் கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நிகழ்வில் கேட்டிருந்தபடியாக தான் நான் எல்லாத்தையும் கலந்து இன்றைய நிகழ்வுக்கு போட்டிருந்தேன்.
இல்லை, நன்றாக இருந்தது. இப்படியே தரல உண்மையில்.
ஆனபடியால்
ம்
ஏனென்றால் உண்மையில அது சிரமமாகவும் இருக்கும், எது போட்டது எது போடாதுன்ற ஒருவருக்கு அது பிடிக்கும் இது பிடிக்காது. ஆனபடியா எல்லாத்திலும் கலந்த சில ஆங்கில சொல்லுகள் நான் வேணுமென்று தான் அந்த ரைமிங்குக்கு போடுவதற்காக அப்படி அப்படி போட்டிருந்தேன். ஏண்டா ஒரே சொல்லி போட்டா டக்குன்னு பிடிச்சு விடுவீர்கள். அதனால எல்லாம் கலந்து போட்டபடியால் மற்றவர்களும் முந்தி மாறி மாறி முன்னுக்கு வர்றவர் பின்னுக்கு போறார், முன்னுக்கு வர்றவர் பின்னுக்கு போறார். அப்படி வந்ததுல எனக்கும் மிக சந்தோஷம். இன்று இணைந்து சிறப்பித்த அன்புறவுகள் மீண்டும் மீண்டும் நன்றிதனை தெரிவித்து நானும் அடுத்த நிகழ்வில் இணைந்து கொள்கிறேன். நன்றி அன்புறவுகளே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
உங்களோட பயணம் சிறக்க நானும் வாழ்த்துகிறேன்.
நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி.
நன்றி,
நன்றி.
நன்றி, நன்றி.
வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது கேள்வி கணைகள் தோப்படு செல்வி நித்யானந்தன் அவர்கள் மீண்டும் நான்கு வாரங்களுக்கு பிறகு சந்தித்துக் கொள்வார். அப்படி இல்லாவிட்டால் இடையில் அவர் செய்வதாக இருந்தால் தகவல்கள் கிடைக்கப்படும். நன்றி, வணக்கம் சொல்லியிருக்கா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். கோஆப்ரேட்டர் போங்க. இப்போ இப்போ லைஃபையும் இதையும் மூவ் பண்ணுங்க, ரெக்கார்டரையும். ஓகே.